முன்னொரு காலத்தில் அரசன் ஒரு நாள் வேட்டைக்குச் சென்றிருந்தான். பயண வழியில் ஒரு இரவு வழியில் இருந்த ஒரு நெசவாளியினுடைய வீட்டிலே தங்கினான். அவர்களுக்கு தங்கள் வீட்டிற்கு வந்து தங்கியிருப்பது அரசன் என்பது தெரியாது. யாரோ ஒரு வேட்டைக்காரன் வந்திருக்கிறான் என நினைத்துக் கொண்டு தங்குவதற்கான வசதி செய்து கொடுத்தார்கள். அரசன் காலையில் எழுந்து கொண்டபோது நெசவாளி நூல் நூற்கத் தொடங்கியிருந்தான். அவனுடைய இடது கையில் ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தது. அரசன் அந்த நெசவாளியிடம், இது என்ன உன்னுடைய இடது கையில் கயிறு என்று கேட்டான். தொட்டிலில் உள்ள குழந்தையை ஆட்டுவதற்கானது, குழந்தை அழுதால் இதை இழுப்பேன் என்றான் நெசவாளி. நூல் நூற்றுக்கொண்டிருந்த அவனுடைய அருகில் ஒரு நீண்ட குச்சி இருந்தது. இந்த குச்சி எதற்காக என்று கேட்டான் அரசன். வெளியே என்னுடைய மனைவி தானியங்களை வெயிலில் காய போட்டிருக்கிறாள். இந்த குச்சியினுடைய மறுமுனையில் கருப்பு கொடியை கட்டியிருக்கிறேன். இதை அசைத்தால் பறவைகள் அருகில் வராது என்றான். அந்த நெசவாளி தன்னுடைய இடுப்பில் மணிகளை கட்டியிருந்தான். இந்த மணிகளை எதற்கு கட்டியிருக்கிறாய் என கேட்டான் அரசன். வீட்டில் ஒரு எலி இருக்கிறது, அந்த தொல்லையை சமாளிக்க இந்த மணியை ஒலித்தால் போதும், அது ஓடிவிடும் என்று பதில் சொன்னான். அவனுடைய வீட்டின் ஜன்னலுக்கு வெளியே 4-5 சிறார்களினுடைய முகம் தெரிந்தது. நெசவாளியை பார்த்து அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கேட்டான் அரசன். நூற்பு வேலை செய்து கொண்டிருக்கும் போது வாய் சும்மாதானே இருக்கிறது, அதனால் அவர்களுக்கு எனக்கு தெரிந்த பாடங்களை நடத்துகிறேன், அவர்கள் வெளியில் இருந்து கேட்டுக்கொள்வார்கள் என்றான். அவர்கள் ஏன் வெளியே இருக்கிறார்கள், உள்ளே வரலாம் தானே என்று கேட்டான் அரசன். அதற்கு நெசவாளி சொன்னான், அவர்கள் காதுதான் நான் நடத்தும் பாடங்களை கேட்கப் போகிறது. ஆகவே அவர்களை என்னுடைய வீட்டிற்கு முன்னால் உள்ள மண்ணை குழைத்து தரும்படி செய்திருக்கிறேன். என்னிடம் பாடம் கேட்கும்போது அவர்கள் காலால் சேற்றை குழைத்துக் கொண்டிருப்பார்கள் என்றான். ஒரே நேரத்தில் இவ்வளவு விஷயங்களை ஒருவர் செய்ய முடியுமா என அரசனுக்கு வியப்பு தாங்க முடியவில்லை. நெசவாளி சொன்னான், இது மட்டுமில்லை, என்னுடைய மனைவி கிரேக்கத்து பெண். ஒவ்வொரு நாளும் 10 கிரேக்கச் சொற்களை சிலேட்டில் எழுதி வைத்து போகிறாள். வேலை செய்து கொண்டே அதையும் கற்று வருகிறேன் என்று சொன்னான். ஒருவன் விரும்பினால் ஒரே நேரத்தில் கற்றுக்கொள்ளவும் கற்றுத்தரவும் வேலை செய்யவும் வீட்டை கவனிக்கவும் முடியும் என்பதற்கு இந்த நெசவாளிதான் சாட்சி. நமது சோம்பேறித்தனத்திற்கு காரணம் சொல்லிக் கொண்டிராமல் தொடர்ச்சியான உழைப்பினை தந்து தோல்விகளை துரத்துவோம். சோம்பற்கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதையுள்ளவனுடைய ஆத்துமாவோ புஷ்டியாகும் என்றுதான் வேதமும் நம்மை எச்சரிக்கிறது.